பயணம் செய்கின்ற பாமர மக்களின் பைகளில் இருந்து பணத்தை உருவுகின்ற சுங்கச்சாவடி கட்டண உயர்வை மீண்டும் ஒரு முறை அறிவித்திருக்கிறது ஒன்றிய அரசு. அது குறித்து இந்த காணொலியில் பேச இருக்கிறோம். இது உங்கள் லைஃப் தமிழ், நான் sudalai. வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டுக்கு இருமுறை சுங்கச்சாவடி கட்டண உயர்வை உயர்த்துவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறது ஒன்றிய அரசு. அந்த வகையில் வருகின்ற ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்தம் 78 சுங்கச்சாவடிகளில் கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வை அறிவித்திருக்கிறது ஒன்றிய அரசு. எவ்வளவு உயர்த்த போறாங்க அப்படின்னா 5 ரூபாயிலிருந்து 75 ரூபாய் வரை கட்டணத்தை உயர்த்த போவதாக அறிவித்திருக்கிறது. நீங்க தெளிவா கவனிச்சு பாத்தீங்கன்னா வட மாநிலங்களுக்கு வாகனம் ஓட்டி கொண்டு போகின்ற நம்முடைய ஓட்டுநர் சொந்தங்களுக்கு தெரியும், இந்தியாவிலேயே மிக அதிகமாக சுங்கச்சாவடிகள் இருக்கின்ற மாநிலம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு தான். அதே போல சுங்க கட்டணம் இந்தியாவிலேயே மிக அதிக கட்டணம் வசூலிக்கின்ற மாநிலம் எது அப்படின்னு பார்த்தா அதுவும் நம்முடைய தமிழ்நாடு தான். கடந்த காலத்தில் தொடர்ச்சியாக இதற்கு எதிராக, இந்த சுங்க கட்டண உயர்வுக்கு எதிராக கனரக வாகனங்களை இயக்குகின்ற வாகனத்தின் உரிமையாளர்களும் சரி, ஓட்டுநர்களும் சரி, வெகுஜன மக்களும் சரி, பல்வேறுபட்ட கட்சிகள் இயக்கங்களும் சரி, தொடர்ச்சியாக போராடி வருவதை நம்மால் பார்க்க முடியுது. இந்த சுங்க கட்டண உயர்வு அப்படிங்கிறது ஏதோ வாகனத்தை வைத்திருக்கின்றவர்களுக்கோ அல்லது இயக்குபவர்களுக்கோ மட்டும்தான் பிரச்சனையான்னு கேட்டா இல்ல. இது நேரடியாக வெளிப்படையாக சாமானிய மக்கள், ஏழை வாழை நடுத்தர வர்க்க மக்களை பாதிக்கக்கூடியதுதான் இந்த சுங்க கட்டண உயர்வு. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். அந்த வகையில் மிக எளிமையான உதாரணம் சொல்லணும் அப்படின்னா பல்லாரி வெங்காயங்கிறது நமக்கு தெரியும். அது முறைப்படி பார்த்தா பல்லாரி வெங்காயம் இல்ல, பெல்லாரி வெங்காயம். அது ஏன் அப்படின்னா பெல்லாரிங்கிற மாவட்டத்துல மிக அதிகமாக விளையக்கூடிய அந்த வெங்காயத்திற்கு பெல்லாரி வெங்காயம்னு பெயர். அதை நம்முடைய தமிழ்நாட்டில கடைக்கோடி கன்னியாகுமரியிலும் சரி, கொங்கு மாவட்டங்களிலும் சரி, மேற்கு மாவட்டங்களிலும் சரி, இந்த பகுதிகளில் அந்த வெங்காயத்தை நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னா அந்த வெங்காயம் பெல்லாரியிலிருந்து அப்படியே பறந்து வந்துடாது, அது சாலையில தான் வரணும். அப்படி சாலையில வரும்போது நம்ம எளிமையா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த வெங்காயத்தை உற்பத்தி செய்கின்ற விவசாயி ஒரு கிலோ வெங்காயத்திற்கு உற்பத்தி செலவாக ஒரு 10 ரூபாய் வைக்கிறாருன்னு வச்சுக்குவோம். நாம் இங்கு தமிழ்நாட்டில் அந்த வெங்காயத்தை வாங்குகின்ற போது 10 ரூபாய்க்கு கிடைக்குமான்னு கேட்டா இல்ல, மாறாக 30 ரூபாய் 40 ரூபாய் இருக்கும். ஏன் அப்படின்னா அதை அங்கிருந்து வாங்குகின்ற ஒரு மொத்த வியாபாரி அதற்கு ஒரு கமிஷன் வைப்பாரு. அதை அங்கிருந்து இங்கு கொண்டு வருகின்ற, தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருகின்ற டிரான்ஸ்போர்ட் செலவு, அதை சாலை மார்க்கமாக கொண்டு வருகின்ற போது அந்த வாகனத்திற்கான எரிபொருள் செலவு, அதற்கான சுங்க கட்டண செலவு, இது அத்தனையும் எதுல கொண்டு போய் அவர் அந்த வியாபாரி சேர்ப்பார் அப்படின்னா கொண்டு வருகின்ற வெங்காயத்தின் விலையில தான் அவர் இதை சேர்ப்பார். அதுபோல இது சாதாரண ஒரு வெங்காயத்தில் மட்டுமல்ல, நாம் அன்றாடம் பயன்படுத்துகின்ற அத்தனை பொருட்களிலுமே இந்த சுங்க கட்டணம் உயர்ந்து விட்டால் அதற்கான சுங்க கட்டணத்தை நாம் தான், பொதுமக்களாகிய நாம் வெங்காயத்திலிருந்து நாம் ஒவ்வொரு பொருள் வாங்குகின்ற போதும் அந்த பொருளின் விலை நிச்சயமாக உயரும்.
இது விலைவாசி உயர்வுக்கு மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று இந்த சுங்க கட்டணம். தொடர்ச்சியாக எல்லோருமே இதை வந்து கண்டிச்சுட்டு வர்றாங்க, போராடிட்டு வர்றாங்க. கடந்த காலத்தில் 2021 திமுக தனது தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தது என்ன அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இது போல நாங்கள் சுங்க கட்டணங்களை வந்து குறைப்போம். அதே போல வந்து நீதிமன்றம் சொன்னதை போல 60 கிலோமீட்டருக்கு இடைவெளியில் ஒரு சுங்கச்சாவடி தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த உத்தரவை வந்து நாங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் அமல்படுத்துவோம். அதே போல சாலை அமைத்ததற்கான செலவு, பராமரிப்பு செலவை பூர்த்தி செய்துவிட்ட சுங்கச்சாவடிகளை நாங்கள் கட்டாயம் மூடுவதற்கு நடவடிக்கை எடுப்போம் என்றெல்லாம் கடந்த கால தேர்தல் வாக்குறுதியாகவும் திமுக கொடுத்திருந்தது. அதே போல சட்டமன்றத்திலும் திமுக வந்து அதை வெளிப்படையாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போது வரை நடவடிக்கை எடுத்திருக்காங்களான்னு கேட்டா இல்ல. நீதிமன்றங்கள் மிக தெளிவாக சொல்லியும் கூட இந்த உத்தரவு மட்டும் இதுவரை எங்குமே பின்பற்றப்படுவது இல்லை. தனிப்பெரும் முதலாளிகள், கார்பரேட் கம்பெனிகள் சாலை போடுறோங்கிற பேர்ல அந்த சாலையை போட்டுவிட்டு அதை நாங்கள் பராமரிக்கிறோம், எனவே நாங்கள் இந்த சுங்க கட்டணத்தை வசூலிக்கிறோம் என்று சொல்வது நியாயமானதான் கேட்டா இல்ல. வெளிப்படையாக வைக்கின்ற கோரிக்கை என்ன அப்படின்னா, ஒரு சாலை அமைக்கின்ற போது இத்தனை கிலோமீட்டர் சாலை அமைப்பதற்கு அதற்கான செலவு இத்தனை கோடி, இத்தனை ஆயிரம் கோடி ஆகிறது. ஒரு ஆண்டுக்கு அந்த சாலையை பராமரிப்பதற்கு இத்தனை கோடிகள் செலவாகிறது. இந்த சுங்கச்சாவடியில் ஒரு நாளைக்கு இத்தனை வாகனங்கள் கடந்து செல்கிறது. ஒரு வாகனத்திற்கு இவ்வளவு ரூபாய் வீதம், மொத்தம் ஒரு நாளுக்கு ஒரு ஆண்டுக்கு இந்த சுங்கச்சாவடியில இத்தனை கோடி வசூலாகிறது. எனவே நாங்கள் போட்ட அந்த சாலை போட்ட செலவு, அந்த பராமரிப்பு செலவை இத்தனை ஆண்டுகளில் இத்தனை மாதங்களில் நாங்கள் திரும்ப எடுத்து விடுவோம் என்று எந்த சுங்கச்சாவடியும் இதுவரை வெளிப்படையாக அறிவித்ததும் கிடையாது. அரசிடமும் அதற்கான புள்ளி விவரம் கிடையாது. அப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, ஏற்கனவே நம்ம பதிவு செய்ததை போல ஒரு அரசிடம் இல்லாத பணம் தனிப்பெரும் முதலாளியிடம் இருக்கிறதா? அதே போல ஒரு வாகனம் வாங்குகின்ற போது அதற்கு நேரடியாக ரோட் டாக்ஸ் என்று சொல்லக்கூடிய சாலை வரியை கட்டிவிட்டு அதற்கு பல ஆயிரங்களை கொட்டி அழுதுவிட்டு வாகனங்களை வாங்கியதற்கு பின்பாக மறுபடியும் 50 கிலோமீட்டருக்கு 60 கிலோமீட்டருக்கு ஒரு முறை நிப்பாட்டி நீ சுங்க கட்டணம் எடு என்று சொல்வது வாகன உரிமையாளர்களை மட்டுமல்ல வெகுஜன மக்களையும் பாதிக்கிறது. இப்போது அந்த வாகன உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர் வந்து அறிவிச்சிருக்கிறார், நாங்க வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் இதற்கான போராட்டத்தை நடத்தப் போவதாக அறிவித்திருக்கிறார். வாழ்த்துக்கள். ஆனால் இது அவர்களுடைய பிரச்சனை தானா, அவர்கள் மட்டும்தான் போராடணுமான்னு கேட்டா இல்ல. அன்றாடம் பொருட்களை வாங்கி பயன்படுத்துகின்ற ஒவ்வொரு மனிதனும் இந்த மண்ணில் வந்து தமிழ்நாட்டில் வந்து இதற்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுக்கணும். அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 78 சுங்கச்சாவடிகளில் 40 சுங்கச்சாவடிகளில் வருகின்ற ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் கட்டண உயர்வை அறிவித்திருக்கிற ஒன்றிய அரசு, அதற்கு அடுத்தபடியாக வருகின்ற செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் மீதம் இருக்கிற 38 சுங்கச்சாவடிகளிலும் மறுபடியும் கட்டண உயர்வை அறிவித்திருக்கிறது. எனவே இது குறித்து நாம் தொடர்ச்சியாக இது குறித்து பேசுபொருளாக வைத்திருக்க வேண்டும், இந்த செய்தியை பரவலாக்க வேண்டும், வெகுஜன மக்கள் தன் எழுச்சியாக இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்றும் மக்கள் நலனில். இது உங்கள் லைஃப் தமிழ், நான் sudalai. நன்றி, வணக்கம்.